ஹலோ வணக்கம் உறவுகளை, மற்றும் ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம் வாங்க. என்னென்னு சொன்னால் வந்து இது நாங்கள் கிரான் பாலம் தாண்டு போயிட்டு அதால் வயலுக்குள்ளே போகிறதுக்கு நின்று கொண்டிருக்கோம். அதுதான் இந்த காணொளி. பார்த்து இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள் எல்லா பேரும், சரியா? எப்படியெல்லாம் போகிறோம்னு சொல்லி. இதுதான் வந்து சந்துவெளி பாதை. இதெல்லாம் இப்போ போக போகிறோம் நாங்கள். மழை பெஞ்சு இப்போ வெள்ளம் போட்டதால் கிரான் பாலம் எல்லாம் அப்படியே மூழ்கி போயிடுச்சு தண்ணியில். போக்குவரத்தெல்லாம் ரொம்ப சிரமம். அதனால் இப்போ இந்த பாதையில் நாங்கள் போக போகிறோம். பாருங்கள் எவ்வளோ ஆளுகள்லாம் போய் கொண்டிருக்கோம் அந்த பா பாதையில் போகிறதுக்கு. தூரத்துக்கு போகிற ஆளுகள் வந்து இப்போது பைக் அது இதில் போகிறது தானே, பைக்கெல்லாம் கொண்டு போகிறது ரொம்ப சிரமம். பாருங்கள் எவ்வளவு தண்ணிக்குள்ளேயெல்லாம் போய்க்குள்ளே தண்ணியால் மூழ்கி தான் கொண்டு போகணும் இந்த பைக்கெல்லாம். அந்த சைட்டுக்கு போனால் ஸ்டார்ட் கூட இது இல்லை பைக்குக்கு, அப்படியே இருக்குது. பாருங்கள் காணொளி எடுத்து வச்சிக்கும் எப்படி சிரமப்பட்டு போகிறாங்க இந்த பாதையாலன்னு சொல்லி ஆக்கள். நாங்கள் ஒரு மாதிரி வந்து இதில் ஏறிட்டோம். முழு பேரையும் ஏற்ற இயலாது. ஏன்னு சொன்னால் வந்து கொள்கிற ஆளுகள் மட்டும்தான், இதுக்கு கெப்பாசிட்டி உள்ள ஆளுகள் மட்டும்தான் ஏற்ற இயலும். இதுக்கு கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி உள்ள ஆளுகளை தான் ஏற்றி கொண்டு போயிடும். அதனால் அந்த அவ்வளோ ஆளுகளும் பாக்கி ஏறுறதுக்கு இனி வந்து தான் திருப்பி அவங்கள ஏற்றி போவாங்க. அந்த டைம்லே ஒரு நல்ல புயல் காற்றும் மழையும் அவ்வளோ சிரமத்து மத்தியெல்லாம் போய் கொண்டிருக்கோம் நாங்கள். இந்த பாதையில் பாருங்கள் எப்படி என்று சொல்லி காற்று மழையும் அடிக்குதுன்னு. இதுலையெல்லாம் போகிறன்றது சொல்கிறது வந்து மிகவும் ஆபத்தான ஒரு பயணம்தான் இது.
எந்த அளவுக்கு வெள்ளம் போட்டிக்கிண்டு பாருங்கள். அவடத்துல நான் கோயில் ஒன்று இருந்தது, அந்த கோயிலெல்லாம் தாண்டு போயிடுச்சு. வெள்ளம் தாண்டு மரம் எல்லாம் தாழ்ந்து அந்த அளவு வெள்ளம். அங்கால கரையில் நிற்கிற ஆக்களை பாருங்கள். இப்போ எங்களை இறக்கி விட்டுட்டு அவங்களே ஏற்றிட்டு வருவாங்க. இப்போ இறங்குற இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம். இனி நாங்கள் இறங்கி போக போகிறோம். வெளியால் போகிற எப்படி என்று பாருங்கள், பைக்கெல்லாம் எப்படி போகுதுன்னு சொல்லி. சில சில பைக்குகளுக்கெல்லாம் ஸ்டார்ட்டே வருவதில்லை, அந்தளவுக்கு தண்ணியால் போய் கிடக்குது பைக்குகளெல்லாம். இது இவ்வளவு நாங்கள் இப்போ வயலுக்குள்ளே போகிறதுக்காக வேண்டி போன காட்சியில் இது இவ்வளவும்.
இது வந்து இப்போது வயலுக்குள்ளே வேலையெல்லாம் முடிச்சிட்டு திரும்ப வந்து பாதைக்காக வேண்டி வெயிட்டிங். நான் படகு வந்து இப்போ தட்டிருக்குது. இதுக்கு பிறகு தான் நாங்கள் இப்போ இதில் ஏறி போகணும். அது எல்லா பேரும் இதில் போக இயலாது, அந்த அளவுக்கு ஆளாக இருக்குது. ஃபுல் ஆளுகள் இதில் கொள்கிற வரைக்கும் ஏற்றி போவானுகள். நாங்கள் ஏன்னு சொன்னால் வந்து நின்று நாங்கள் இப்போது ரெண்டு ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ வந்து தட்டி இந்த படகு. இதுக்கு பிறகு நாங்கள் எத்தனை மணிக்கு போய் சேருவோமோ தெரியாது. என்ன திருப்பி ஒரு லோடு ஏற்றுறாங்க. இந்த லோடுக்கு பிறகு தான் நாங்கள் போவோம். அது போய் வாரத்துக்கு எவ்வளோ லேட் ஆகுது தெரியாது. இப்போ பாருங்க எப்படி பைக்கெல்லாம் தள்ளிட்டு தண்ணிக்குள்ளே கொண்டு போய் தாட்டு போட்டு நிற்கானுகள். ஏன்னு சொன்னால் அந்த பைக் கொண்டையுமே ஏற்றலை. இந்த ட்ரிப்பு இப்போது போய் திரும்ப வந்தால் தான் நாங்கள் போகலாம். எங்களோட போகிற காணொளி ஒன்றும் எடுத்து போட இயலாமல் போயிட்டுது. ஏன்னு சொன்னால் அந்தளவுக்கு நெரிசலும் இருட்டாயும் போயிடுச்சு. அதனால் அந்த காணொளி எடுத்து போட இல்லாமல் போயிடுச்சு. எவ்வளவு கஷ்டப்பட்டு பாருங்கள் இந்த போக்குவரத்து. அதைத்தான் பதிவு செஞ்சு போட்டிருக்கோம். பார்த்து உங்களோட ஒப்பீனியன்களை கமெண்டில் தெரிவிங்க. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி உங்களோட சப்போர்ட்டுகளை எங்களுக்கு தாங்க. நன்றி, வணக்கம்.